Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம், என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஆவியானவர் நம் நடுவில் அவர் நிலை கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து அவர் நிலை கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒரு ஜெயமுள்ளதாய் மாறும். நாம் எதை குறித்தும் பயப்பட மாட்டோம். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், அல்லது எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், அல்லது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சில பிரச்சனைகளினாலே நீங்கள் பயப்பட்டு கொண்டிருப்பீர்களே, ஆனால் உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார். அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவார். அவர் நம் நடுவில் வாசம் பண்ணி அவர் நிலை கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். எந்த சவால்கள் வந்தாலும், எவ்விதமான பிரச்சனைகள் புயல்கள் எழும்பினாலும் பரிசுத்த ஆவியானவர் நம் நடுவில் நிலை கொண்டிருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் தெரியுமா? நீ பயப்படாதே. நீ எதை குறித்து திகைத்து கொண்டிருக்கிறாயோ அதை குறித்து நீ இப்பொழுது பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். ஏனென்றால் ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்களேன், இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட நாம் நடக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தில் நாம் மூழ்கி இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையினாலே நாம் நினைந்து அல்லது அவருடைய வார்த்தையினாலே நாம் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவிக்குள் நாம் நிரம்பி இருக்கும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் ஆவியானவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்குள்ள எந்த பயமும் வர முடியாது. அன்றைக்கு ஆலயம் கட்டி எழுப்பப்படுவதற்கு பல சவால்கள் இருந்தாலும் அந்த ஆலயம் ஜெயமாய் கட்டி முடிப்பதற்கு ஆவியானவருடைய பலன் அன்றைக்கு இருந்தது. இந்த நாளிலே ஆவியானவர் உங்களுக்கு பலன் தருவார், உங்கள் குடும்பத்திற்கு பலன் தருவார். நிச்சயமாய் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் தொடர்ந்து முன்னேறி போங்க. கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.